வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ரணில் மீதான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு. மாணவர்களின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம், அதிரடி நடவடிக்கையில் காவல்துறை. நிரந்தர இலக்கத்தகடு எப்போது வழங்கப்படும்? கேள்விகளுக்கு அமைச்சர் பதில். மீண்டும் வெடித்த காசா போர், தாக்குதல் நடத்த நெதன்யாகு அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரவின் உத்தரவின் பேரில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அது தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளர் மற்றும் பிரதிவாதி தரப்பினரால் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக களுத்துறை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் ஜெயந்த பத்மினி வீரசூரிய தெரிவித்துள்ளார். பாடசாலை முடிந்த பின்னர் மாணவர்கள் யாருடன் பழகிறார்கள், எங்கு குழுவாக நிற்கிறார்கள் என்று ஆராய்வதற்கு சிவில் உடையில் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கமைய நிலையங்கள், பாடசாலை விட்டு செல்லும் போது பேருந்து, வியாபார தலங்கள் போன்ற இடங்களில் போதைப்பொருள் பாவனை போன்ற சம்பவங்களை கண்டால் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஐந்து தொண்ணூற்றி இரண்டு அறுநூற்றி எண்பத்தி மூன்று என்ற தனது தொலைபேசி இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு பிரதி காவல்துறை மா அதிபர் ஜெயந்த பத்மினி வீரசூரிய பொதுமக்களிடம் வலியுறுத்தியுள்ளார். அண்மை காலமாக கொண்டுவரப்படும் போக்குவரத்து சட்டங்கள், குறிப்பாக ஆசனப்பட்டி கட்டாயமாக்கல் மற்றும் இலக்கத்தகடுகள் விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள தாமதம் ஆகியன குறித்த பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் மத்தியில் எழுந்துள்ள கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் விஜித கேரத் விளக்கம் அளித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இது குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். ஆசனப்பட்டி கட்டாயமாக்கப்பட்டதால் அதன் விலை தாறுமாறாக உயர்ந்துள்ளதாகவும் சந்தையில் பற்றாக்குறை நிலவுவதாகவும் வாகன உரிமையாளர்கள் முறைப்பாடு தெரிவிப்பதாக ஊடகவியலாளர்கள் இதன்போது குறிப்பிட்டனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீது முழு வீச்சில் தாக்குதல் நடத்துமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உத்தரவிட்டுள்ளார். குறித்த உத்தரவை அவர் நேற்று பிறப்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையே போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் கமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்த விதிகளை மீறியதாக தெரிவித்த நெதன்யாகு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேற்காசிய நாடான இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் காசாவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு இடையே இரண்டு ஆண்டுகளாக போர் நடந்து வந்தது. சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கத்தார், துருக்கி ஆகிய நாடுகளின் தலைவர்கள் முன்னணியில் இஸ்ரேல் மற்றும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் எகிப்தில் கையெழுத்தானது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் கமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்தத்தை மீறியதால் பிரதமர் நெதன்யாகு காசா பகுதியில் உடனடி தாக்குதல் நடத்த இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.